அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. 14-1-2026 வருஷம் தை மாதம் அநேகமாக 14ஆம் தேதி பிறந்திருக்கணும். கொஞ்சம் லேட்டாக பிறகுது. 15ஆம் தேதி தான் தை 1, மார்கழி 30, அருமையான புதன்கிழமை, அருமையான விஷயம் போகி பண்டிகை. ஸோ போகி பண்டிகை எப்பவுமே 13ஆம் தேதி வந்துடும். ஆனால் இந்த வருஷம் போகி பண்டிகை 14ஆம் தேதி அப்படிங்கிறது இருக்கு. 16ஆம் தேதி நம்ம மாட்டு பொங்கல் கொண்டாடுறோம். நம்முடைய கோமடத்திற்கு அனைவரும் வர வேண்டும் என உங்கள் அனைவரையும் அன்போடு பண்போடு அழைக்கிறேன். எல்லாரும் வந்துருங்க. எல்லாரும் நம்ம ஒன்றா சேர்ந்து மாட்டு பொங்கல் வைக்கலாம். திருப்பூர்ல மாடே இல்லைங்க, கோயம்புத்தூர்ல மாடே இல்லைங்க, நாங்கெல்லாம் மாடு எங்க போய் மாட்டு பொங்கல் கொண்டாடுன்னு தெரியலங்க. வாங்க, நீங்க வந்து உங்க கையாலே பொங்கல் வைங்க. நீங்களே வந்து பொங்கல் வச்சு சந்தோஷமா மகிழ்ச்சியா கொண்டாடுங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து பொங்கல் வைப்போம். அதை பசுமாட்டை திங்க வைப்போம், பொங்க வைப்போம், திங்க வைப்போம். அவ்வளவுதான். எல்லாரும் வந்துருங்க. நீங்க எல்லாரும் வருவீங்க நான் எதிர்பார்க்கிறேன். நீங்க எல்லாம் வீட்லயே இருக்கலாம், சினிமாவுக்கு போகலாம், அங்க போகலாம், இங்க போகலாம்னு ப்ரோக்ராம் பண்ணிடாதீங்க. நீங்க எல்லாம் வருவீங்கன்னு நான் காத்திருக்கிறேன். இங்க இந்த மற்ற ஊர்களுக்கு வராமல் விடுபட்டு போனவர்களுக்கு காலண்டர் நம்ம கோமடத்தில் வழங்கப்படும். அதே போல அன்னைக்கும் அங்கே பஞ்சபட்சி புத்தகம் அங்கே வைக்கப்பட்டிருக்கும். நீங்க வந்து பிரமிடு, கருங்காலி வேற ஏதாவது வேணும்னா அங்கேயே என் கையாலே ஆசீர்வாதம் பெற்று நீங்கள் வாங்கி கொள்ளலாம். உங்கள் அனைவருக்கும் தை பிறந்தால் வழி பிறக்கட்டும் என பொங்கல் பரிசாக புது நாணயங்கள் வழங்கி உங்கள் அனைவருக்கும் ஆசீர்வாதம் செய்யவும், உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் அதை தீர்த்து வைக்கவும் கோமடத்தில் நான் தயாராக இருக்கிறேன். 16ஆம் தேதி காலை 10 மணிக்கு, 10 மணியிலிருந்து மதியம் 12 மணி வரைக்கும் பொங்கல் வைக்கிறோம், கரும்பு வைக்கிறோம், பாட்டு வைக்கிறோம், கொண்டாடுறோம், ஆடுறோம், பாடுறோம், சந்தோஷமா இருக்கிறோம். ஓகேங்களா? பொங்குது பொங்குது பால் பொங்குது பாட்டு சொல்லடியும் நம்ம பாட்டு பாடுறோம். எல்லாரும் சந்தோஷமா இருப்போமே. என்னத்தை தூக்கிட்டு போயிட போறோம்? 2016 உயிரோடு இருந்த பல பேர் 2026 இன்னைக்கு இல்லை. 2036 நம்மளாம் இருப்போமான்னு தெரியாது. நிரந்தரமற்ற இந்த வாழ்க்கையில் இருக்கும் போது மகிழ்ச்சியாகத்தான் வாழ்ந்து விடுவோமே. வேற என்ன நடக்க போகுது? எல்லாரும் வந்துருங்க. எல்லாம் சிறப்பாக ஏற்பாடு பண்ணி வச்சிடறேன். நீங்க மதியம் உணவோட நான் எல்லாம் ஏற்பாடு பண்ணி வைக்கிறேன். நம்ம ஒன்றாக மாட்டு பொங்கல் கொண்டாடுறோம், சிறப்பாக கொண்டாடிடலாம். வாங்க, திதி யோகம் கரணம் 4 நட்சத்திரம் பஞ்சாங்கம் பார்ப்போம். இரவு 7:43 வரைக்கும் ஏகாதசி, அதன் பின்பு துவாதசி. அதிகாலை 2:20 வரைக்கும் விசாகம், அதன் பின்பு அனுஷம். இரவு 9:59 வரைக்கும் கண்டம் naamayogam. யோகாதிபதி நட்சத்திரம் அனுஷம், யோகி சனி பகவான். அவயோக நட்சத்திரம் ரோஹிணி, அவயோகி சந்திரன். அதன் பின்பு விருத்தி naamayogam. காலை 6:39 வரைக்கும் பவகரணம் செவ்வாய், அதன் பின்பு இரவு 7:43 வரைக்கும் பாலவகரணம் ராகு, அதன் கௌலவ கரணம் சனி பகவான். இந்திய கார் பந்தய வீரர் நரேன் கார்த்திகேயனுடைய பிறந்த தினம். வாங்க கிரக சூழ்நிலைகளை பார்க்கலாம். குரு மிதுனத்துல, சிம்மத்துல கேது, சந்திரன் நீச்சம் விருச்சகத்துல, சூரியன் சுக்கிரன் 2 பேர் மட்டுமே தனுசுல. நீங்க புதன் தனியா இருக்காருன்னு சொல்லிட்டு செவ்வாய் கூட கிளம்பிட்டாரு. செவ்வாய் உச்சம், என்னோட யோகாதிபதியும் கூட. ஸோ அவர் போய் உச்சம் ஆகிறார். கரெக்டா மகரத்துல போய் உச்சமாயிருக்கார். ராகு கும்பத்தில், மீனத்தில் சனி பகவான். வாங்க 27 நட்சத்திரத்துக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் 2 ஜாமமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் காலையில் மூன்றாம் ஜாமத்தில் பார்த்துக்கலாம். நீங்கள் ரெகுலராக செய்கிற வேலையை மட்டும் இதில் செய்யுங்க. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கு 100% காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். நான்காம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. மாலை நேரம் சிறப்பாக இருக்கிறது. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை தான் அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம். ஒன்பதாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய வேலை ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. பொன்னான காலை வேலை, அரசு வேலையில் துவங்குகிறது இந்த நாள். சிறப்பாக துவங்குங்கள். இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. மதிய நேரம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நீங்கள் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் தூங்குங்கள். இந்த ஏர்லியராக கிளம்பணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து 10ஆம் ஜாமத்தில் கிளம்புங்க. உங்கள் பறவை அரசில் இருக்கிறது. சிறப்பான ஒரு விஷயத்தை உங்களுக்கு இது கொடுத்துரும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. அடுத்த 2 ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலைகள் இருந்தால் மதிய நேரத்தில் பார்த்து கொள்ளலாம். நான்காம் ஜாமம் உங்களுடைய பறவை 100% காரிய வெற்றி. அரசு வேலையில் இருக்குது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். ஐந்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. முக்கியமான எந்த வேலையாக இருந்தாலும் இதில் துவங்குங்கள். ஏழாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. நீங்கள் முக்கியமான வேலை இருந்தது அப்படின்னா வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ பிரம்ம முகூர்த்தத்தில் முக்கியமான வேலை எதுவும் செய்ய வேண்டாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்துவிடும். முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் துவங்குங்கள்.
மூன்றாம் ஜாமம் நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் ஊன் உங்களுக்கு 75% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை எதாக இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம். மிக மிக முக்கியமான விஷயங்களை இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் 50% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு 50% மட்டுமே வெற்றியை கொடுக்கும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். தேய்பிறை புதன்கிழமை படுபட்சி. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் வியாழக்கிழமை அன்னைக்கு பார்த்துக்கலாம். அன்றாட வேலைகளை இன்று செய்யுங்கள். புதன்கிழமை அன்றாட வேலைகளை செய்யுங்கள். முக்கியமான நபர்களை சந்திப்பது, முக்கியமான ஏதாவது ஒரு முடிவெடுப்பது, முக்கியமான பிரச்சனைகளை பேசுவது எதுவாக இருந்தாலும் வியாழக்கிழமை பார்த்து கொள்ளலாம். புதன்கிழமை நீங்கள் ரெகுலராக அன்றாடம் செய்யக்கூடிய வேலைகளை மட்டும் தொடர்ந்து செய்யுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள்.
இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabanandhar.